இந்த வருட ipl சீசனின் முதல் போட்டியில் வெற்றி பெறப்போவது யார்? பிரபல ஜோதிடர்களின் அதிரடி கணிப்பு. சிஎஸ்கேவா ஆர்சிபியா? வெற்றி யாருக்கு? துல்லியமாக கணித்து கூறிய ஜோதிடர்கள். அதாவது நாளை மறுநாள் தொடங்கப் போகிற ipl மீது உலக cricket ரசிகர்கள் அனைவரும் அதிக எதிர்பார்ப்போடு இருக்கின்றனர். வழக்கமான ipl சீசனை விட இந்த ipl season என்பது தோனி ரசிகர்களுக்கு ஸ்பெஷல் என்றே சொல்லலாம். அதற்கு காரணம் தல தோனியின் கடைசி ipl season இதுதான் என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. இதனால்தான் இந்த சீசன் என்பது தோனி ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். மேலும் நடந்து வரும் பயிற்சிகளில் கூட நம்ம தல தோனி இவருடைய சிக்னேச்சர் ஷாட்டான ஹெலிகாப்டர் சிக்ஸர்களை பறக்கவிட்ட வீடியோ வெளியாகி இவரது ரசிகர்களின் எதிர்பார்ப்பை மேலும் எகிர வைத்துள்ளது. இதனால் தோனிக்கு இன்னும் வயசாகல, இந்த சீசனிலும் இவர் பட்டையை கிளப்புவார் என்ற எதிர்பார்ப்பு இவரது ரசிகர்கள் மத்தியில் நிலவுகிறது. இதனாலேயே நாளை மறுநாள் தொடங்கப் போகும் முதல் போட்டி மீது ipl ரசிகர்கள் ஆர்வமாக உள்ளனர். சரி, இந்தளவுக்கு அதிக எதிர்பார்ப்பு உள்ள இந்த முதல் போட்டியில் யார் வெற்றி பெறுவார் என்று பிரபல ஜோதிடர்கள் கணித்துள்ளனர். அதன்படி பார்த்தால் சிஎஸ்கே கேப்டன் தோனி மற்றும் RCB captain du Plessis இந்த இருவருக்குமே ஒரே ராசிதான். ஆமாங்க, இருவருக்குமே கடகராசிதான். ஆகவே இவர்களின் ராசியான நிறங்களில் நீலம் மற்றும் வெள்ளை நிறங்கள் உள்ளன. இதன்படி பார்த்தால் RCB அணி ஜெர்சியில் ஆங்காங்கே வெள்ளை நிறங்கள் காணப்படும். மற்றபடி சிகப்பு மற்றும் கருப்பு நிறம்தான் இவர்களது ஜெர்சியில் அதிகமாக உள்ளது. ஆனால் சிஎஸ்கே ஜெர்சியிலோ அதிகமாக மஞ்சள் நிறம் காணப்பட்டாலும் அதில் பொறிக்கப்பட்ட சில எழுத்துக்கள், சில சிம்பல்கள் என இவைகளில் நீல நிறம் மற்றும் வெள்ளை நிறங்கள் உள்ளன. ஆகவே ராசியான நிறங்களில் சிஎஸ்கே அணி ஜெர்சியில் 2 நிறங்களும் RCB அணி ஜெர்சியில் ஒரு நிறமும் உள்ளது. இதனால் இந்த விஷயத்தில் சிஎஸ்கேவுக்குத்தான் வெற்றி சதவீதம் அதிகம். அடுத்ததாக இந்த போட்டி நடைபெறும் வெள்ளிக்கிழமை என்பது இந்த இரு அணிகளுக்குமே அதிர்ஷ்டமான கிழமைதான். இறுதியாக இந்த போட்டி நடைபெறும் தேதியான 22ஆம் தேதி என்பதை இவர்களின் ராசியான எண்களின் அடிப்படையில் பார்த்தால் இந்த இருவருக்குமே அதிர்ஷ்டமில்லாத எண்ணான 4ஆம் எண்ணின் கூட்டுத்தொகையாக இந்த 22ஆம் தேதி அமைந்துள்ளது. ஆகவே அதிர்ஷ்டமான நிறம், அதிர்ஷ்டமான நாள், அதிர்ஷ்டமான தேதி என்ற அடிப்படையில் பார்த்தால் அதிர்ஷ்டமான நாள் மற்றும் அதிர்ஷ்டமான தேதி என்பதில் இருவருமே சமமாக இருந்தாலும் அதிர்ஷ்டமான நிறத்தில் நம்ம சிஎஸ்கே தான் முன்னிலையில் உள்ளது. ஆகவே இந்த முதல் போட்டியில் சிஎஸ்கே அணி வெற்றி பெறவே அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதே போல ஒருவேளை சிஎஸ்கே அணிக்கு ஜடேஜா கேப்டனாக விளையாடினால் இவர்களது ராசியின் அடிப்படையில் அப்போதும் சிஎஸ்கே அணிக்குத்தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். சரி, நீங்க சொல்லுங்க, முதல் போட்டியில் யார் வெற்றி பெறுவார் என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.